அப்படின்னு உடனே மாமியார் எடுத்து பார்த்தாங்க. இப்படி பார்த்தாங்க, விளங்கல. பார்த்துட்டு தம்பி குளிக்க போயிருக்குது. செல்போனோட பேசியாச்சு. மறுபடியும் ரிங்டோன் வருது. மாமோய் நீங்க எங்க இருக்கீங்கோ அப்படின்னு மாமியாருக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. தம்பி குளிக்க போயிருக்க வாழ கத்துறேன் திட்ட ஆரம்பிச்சு போச்சு. சத்தியமாக்கா என் மேல கூட எந்த கோபமும் பட்டதில்லை. சத்தம் போட்டாங்க பயங்கரமா. மூணாவது ரிங்டோன் வருது. மாமோய் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு உடனே மாமியார் உச்சக்கட்ட கோவம், வயசானவங்க, வயசுல பெரியவங்க இல்லையா, செல்ல தூக்கி அடுப்புல போட்டாங்க. அடுப்புல போட்டோடனே பட்டால் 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 வெடிச்சு போச்சு. சத்தியமா எங்க நடுவருக்கு அழகு முடி, எங்க அண்ணனுக்குலாம் அம்ச முடி, எங்க அண்ணனுக்கு இந்த அண்ணனுக்குலாம் பேரம்ச முடி, என் வீட்டுக்கு
அவருக்கு தொப்பியை கழட்டி விட்டு பாருங்க, அவர் அழுக முடியும் தெரியும்.
இந்த முடியெல்லாம் என்ன, எங்க வீட்டுக்காருக்கு ஆ1 ஆ2 ஆ3 ஆ4 4 முடி இப்படி ஆண்டனா மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கோம். இந்த சிம்மும் பேட்டரி தலையில பட்டு பொசுங்கி போயிடுச்சு. நான் கடைக்கு போயிட்டு இப்படி வந்து எட்டி பார்த்தேன். நம்ம டிக்கெட்டுடைய பிரமிப்பான ஒரு ஏரியாவே இந்த 4 முடி தானே, அது எங்க போச்சு? ஆமாண்ணே, அந்த பிரமிப்பான ஏரியாவே காணாமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஏதாவது மாமியார் வீட்டுல பக்கத்து வீட்டுல இருந்து பேசுறாங்களோ இப்படி உத்து பார்த்தேன். அடியே நீ அப்படிலாம் பார்க்காதடியே, நான் தாண்டி அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு நடந்ததை சொன்னார். உடனே நான் சொன்னேன், அங்கதாங்க மனைவி இருக்கா, அங்கதாங்க தலைவி இருக்கா.
ஆமா,
உடனே பக்கத்துல உட்கார்ந்தேன். யா அப்படி பின்பக்கமா தடவி கொடுத்தேன். உன்னையெல்லாம் நேர்ல பார்த்திருந்தேன்னா, உன்னையெல்லாம் நேர்ல பார்த்திருந்தேன்னா செண்பத்துக்கும் கல்யாணம் ஆயிருக்காது.
கிடா வெட்டுறதுக்கு முன்ன தண்ணி தெளிப்பாங்கல்ல,
உங்க அம்மாவை பார்த்து 10 பொருத்தம் தேடி உங்க அம்மாவுக்கு எனக்கும் 10 பொருத்தத்தை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். அப்படி இருக்கும்போது கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கலாயா, முடி தானே, அடுத்த மாசம் பாரு அழகா அந்த 4 முடி வளர்ந்துரும், கவலைப்படாத அப்படின்னு தட்டி கொடுத்துட்டு ஒரு பாட்டு
நம்மளுக்கு குறைச்ச நாளும் டைம் தான் கொடுத்துருக்காங்க.
முடிச்சிரு, இதோட முடிச்சிரு. தந்த நானே தான நன்னானே தந்தானே தான நானே தான நன்னானே தந்த நானே தான நன்னானே தந்தானே தான நானே தான நன்னானே தந்த நானே தான நன்னானே தந்தானே தான நானே தான நன்னானே. கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை, கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார் சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார் சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்காரன் ஆனா கோபக்காரன் அவருக்கு கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, தாறுமாறா நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்லை. வாங்கிடுவா தின்னிடுவா வாங்கிடுவா எங்கிடுவா வந்ததையும் தூங்கிடுவா. தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவர் தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்லை. தந்தனானே தானே நானே தந்தானே தானே நானே தானே நானே தந்தனானே தானே நானே தந்தானே தானே நானே தானே நானே. இப்படி ஒரு தலைவி எந்த இடத்துல பிரச்சனை வருதோ அந்த இடத்துல முதன்மையாக இருந்து அந்த பிரச்சனையை தீர்க்கிறான்னா அவதாங்க தலைவி. அம்மா இல்லைனா, அம்மா இல்லைனா அன்பு போச்சு, அம்மா இல்லைனா அன்பு போச்சு, அப்பா இல்லைனா அறிவு போச்சு, அப்பா இல்லைனா அறிவு போச்சு, சகோதர சகோதரிகள் இல்லைனா உறவு போச்சு. அந்த மனைவி இல்லைன்னு வச்சுக்கோங்களா, குடும்ப தலைவி இல்லைன்னு வச்சுக்கோங்களா, வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு சகலமும் போச்சியா. சோழ கைத்தட்டி போடுங்க. அப்பேற்பட்ட தலைவிய ஒரு பொழுதும் குறை சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? நேத்து வரைக்கும் அம்மா வீட்டுல 10 மணி தான் அதிகாலை 10 மணி அவளுக்கு. எப்படி அதிகாலை 10 மணின்றது 10 மணி தான் அவளுக்கு அதிகாலை. ஆனா புருஷ வீட்டுக்கு போனா காலையில 5 மணிக்கு எந்திரிப்பா இல்லைங்களா? அம்மா வீட்டுல திருமணத்துக்கு முன்னாடி அப்படியே ஃப்ராக் போட்டு திரிவா, சுடிதார் போட்டு திரிவா, நைட்டி போட்டு ஜீன்ஸ் போட்டு திரிவா. ஆனா புருஷ வீட்டுல அங்க எப்படி இருக்கணுமோ உடை கலாச்சாரத்துல அந்த உடை கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்றவா அந்த தலைவி இல்லைங்களா? இங்க அம்மன் சாமியை கும்பிட்டுருப்பா, அங்க கருப்பண்ண சாமியை கும்பிட்டுருப்பா. அப்ப தான் குடும்பத்துக்காக குலதெய்வத்தை மாத்திக்கிறா, அங்க நிக்கிறா அந்த தலைவி இல்லையா? கணவன் வந்துட்டு கடைசியில போக்கு போவான் தெரியுங்களா? ஒரு போற கட்டத்துல போவோம், கழிச்சு போடுவான். அதாவது பேச முடியல, அவன் மனம் கழிப்பான், எல்லாம் தன்னை மீறி போகும். அந்த இடத்துல ஆத்தா உயிரோட தான் செய்வா. அங்க யார் தெரியுமா அதிகமா அந்த வேலையை பங்கெடுத்து செய்வா? அந்த மனைவி. அவ தாங்க வாரி வழிச்சு போடுவான், எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாம பார்க்கக்கூடியவன். இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தலைவிய ஏங்க மேடை போட்டு திட்டணும்னு யோசிக்கிறீங்க? ஒருபொழுதும் அவ தலைவி இல்லை, தலைவியே தலைவியேன்னு சொல்லி அற்புதமான வாய்ப்பினை எங்கள் நடுவர் இந்த மண்ணில் ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, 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 நன்றி.
அருமை அருமை அருமை.